Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அசோகா அல்வா எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 1/4 கப் கடலை பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா 2-3 தடவை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு கலவையை குக்கரில் சேர்த்து 3 கப் தண்ணி சேர்த்து 5 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுக்க போகிறோம். ப்ரெஷர் அடங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பருப்பு நல்லா கொழைய நமக்கு வெந்திருக்கும். இதை மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் நெய், முந்திரி பருப்பு, சாரப்பருப்பு சேர்த்து வறுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். வேக வைத்து மசித்த பருப்பு கலவையை மீதம் இருக்கிற நெய்யில் சேர்த்து நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ நமக்கு பாசிப்பருப்பு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் சுருளை வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வர்ற ஸ்டேஜில் 1 கப் சுகர் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல அரை கப் சுகரை இதில் நான் வந்து சேர்த்துருக்குறேன். மீதி அரை கப் சுகரை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 4 ஏலக்காய் அதோடு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி அந்த பவுடரையும் இதோடு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம அடி பிடிக்காதவாறு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம கலருக்காக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து பேனில் ஒட்டாத அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம நெய் சேர்த்து நல்லா இந்த அல்வாவை கிண்டி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, சாரப்பருப்பு ரெண்டையும் இதோட கலந்துக்கலாம். சுட சுட அசோகா அல்வா நமக்கு வீட்டிலையே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் வர்ற ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெண்டிங் ஹோம் குக்கிங்கை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டேப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.